மல்யுத்த நட்சத்திரங்களான வினேஷ் போகத், பஜ்ரங் புனியா ஆகிய இருவரும் காங்கிரஸில் இணைந்துள்ளனர். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் 50 கிலோ எடை பிரிவில் இறுதிப் போட்டி வரை முன்னேறிய வினேஷ் போகத் 50 கிராம் எடை கூடுதலாக இருந்ததால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு தங்கப்பதக்கம் பெறும் வாய்ப்பை இழந்தார். இதையடுத்து மல்யுத்த போட்டியில் இருந்து விலகுவதாக அறிவித்த வினேஷ் சக வீரரான பஜ்ரங் புனியாவுடன் அண்மையில் ராகுல் காந்தியை சந்தித்தார். இந்நிலையில் இருவரும் டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே முன்னிலையில் அக்கட்சியில் இணைந்துள்ளனர். இதையடுத்து வினேஷ் போகத் இதுவரை பணியாற்றி வந்த தனது ரயில்வே அதிகாரி வேலையை ராஜினாமா செய்துள்ளார். இதன் மூலம் வினேஷ் போகத்தும் பஜ்ரங் புனியாவும் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.